அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பாத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிர்விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக நான் பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ். அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, கஷ்டத்தின் போது சங்கடத்தின் போது நாம் ஓத வேண்டிய மிக முக்கியமான துவாவை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி புகாரி இன்னும் முஸ்லிம் என்ற ஹதீஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. சங்கடத்தின் போது ஓதக்கூடிய அந்த துவா, லா இலாஹா இல்லல்லாஹுல் அதீமுல் ஹலீம், லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. அவன் மகத்தானவன், மிகவும் சாந்தமுடையவன். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமில்லை. அவன் மகத்தான அர்ஷின் அதிபதி. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை. அவனே வானங்களுக்கும் அதிபதி, பூமிக்கும் அதிபதி, சங்கை மிகு அரிசின் அதிபதியும் ஆவான் என்ற இந்த துவா. வேறொரு அறிவிப்பில் வரும் பொழுது இந்த துவாவும் வருகிறது. அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐனின் வஅஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ் லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், நான் உனது கருணையை எதிர்பார்க்கிறேன். கண் இமைக்கும் நேரத்திற்கு கூட நீ என்னை உன் பொறுப்பிலிருந்து என் பொறுப்பில் விட்டு விடாதே. என் விவகாரங்கள் அனைத்தையும் எனக்காக நீ சீர்படுத்துவாயாக. வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர யாரும் இல்லை.
என்ற இந்த துவா அபூதாவூத் இன் அஹ்மத் என்ற ஹதீஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, நமக்கு வாழ்க்கையில் எத்தனையோ நேரங்களில் எத்தனையோ இடங்களில் சங்கட்டு சங்கடத்திற்கு நாம் உள்ளாகிறோம், கஷ்டத்திற்கு உள்ளாகிறோம், நம்முடைய மன குழப்பத்திற்கு உள்ளாகிறோம். அதே போன்ற அந்த நேரத்தில் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அப்படியே முடங்கி ஒரு மூலையில் உட்கார்ந்தில்லாமல் நம்முடைய பொறுப்பை அல்லாஹ்விடத்தில் சாட்டியவர்களாக இந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அதற்கான வழியை நாம் தேடுவோம் என்று சொன்னால் கண்டிப்பான முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான முழு வழியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பான முறையில் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். சிறந்த ஒரு சிந்தனையையும் சிறந்த ஒரு வழியும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆக அந்த அடிப்படையில் நாம் இந்த துவாக்களை சங்கடத்தின் போது, நம்முடைய கஷ்டத்தின் போது நாம் இதை ஓதி வருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் குடும்பத்தோடு நம்ம நபியோடு ஒன்றாக வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்துள்ள வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் மீண்டும் வேறொரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக நாளை தினம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.